அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பாந்தவர்களே, கண்ணூர் உண்மையா? சென்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஐனு ஹக்குன், கண்ணூர் உண்மையானது. துத்ஹிலுர் ரஜுல ஃபில் கபர், மனிதனை கபரின் பக்கம் கொண்டு போகும். வத்துத்ஹிலுல் இப்ல ஃபில் கிதிர், ஒட்டகத்தை சட்டியின் பக்கம் கொண்டு வரும். அப்படின்டா ஒரு கொழுத்த ஒட்டகத்தை பார்த்து கண்ணூர் பட்டோம்டா அது அறுக்கப்பட்ட அப்படியே சட்டிக்கு வந்துடும். ஒரு பழம் வரக்கூடிய மரத்தை பார்த்து கண்ணூர் பட்டால் அந்த மரம் அப்படி காஞ்சி போயிடும், அல்லது பழங்கள் வராமல் போயிடும். ஒரு மனுஷன் வியாபாரத்தை பார்த்து கண்ணூர் பட்டா அந்த பிஸ்னஸ் அப்படி லொஸ்ட்டாக போயிடும். அவர் நடு ரோட்டுக்கு வருவார், கடன்காரனாக மாறுவார். அதே போன்ற அன்பார்ந்தவர்களே, கண்ணூரின் சில அடையாளங்கள் இருக்குது. அதிகமாக கொட்டாவிகள் வரும், எங்களோட ஜாயின்ட்ஸ் எல்லாமே நோகும், அதிகமாக வருத்தங்கள் வரும், அதிகமான நோய்கள் வரும், அதிகமாக தூக்கம் வரும். அதே போன்று முக்கியமாக குடும்பத்தில் அதிகமான பிரச்சனைகள் வரும், வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் வரும். அது மட்டுமல்ல, எங்களோட வீட்டில் வளர்க்கக்கூடிய சி செல்ல பிராணிகளும் சாகும். இதெல்லாமே கண்ணூரின் அடையாளங்கள். கண்ணூர் பயங்கரமான உண்டு, கண்ணூர் சூனியம் ரெண்டும் பயங்கரமான உண்டு. ஆக அன்பார்ந்தவர்களே, கண்ணூர்லேருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமுனா ஹசன் வ இமாமுனா ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கும் ஓதி ஊதிய துவா என்ன துவா? அஊது பிக்கலிமாத்தில்லாஹி தாமாதி மின்குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின்குல்லி ஐனின் லாமா. இந்த துவாவை காலையில் மூணு தடவை, மாலையில் மூணு தடவை ஓதி வந்தோம்டா கண்ணூர் ஆஃபத்து எந்த ஒன்றும் வராது, கண்ணூர் கூட படாது. அதனால் இதை ஓதி வாருங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான். ஆமீன்.